பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடியில் தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் எஸ்பி சண்முகநாதன், அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை. பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகின்றது. இதனை முன்னிட்டு தூத்துக்குடி பழைய மாநகராட்சியில் உள்ள பேரறிஞர் அண்ணாவின் சிலைக்கு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்பி சண்முகநாதன் தலைமையில் அதிமுக அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் முன்னாள் மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் சுதாகர், அகில உலக எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் இரா.ஹென்றி, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட இளைஞரணி பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட வழக்கறிஞர் அணி இணைச் செயலாளர் சரவணன், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க துணைச் செயலாளர் சுரேஷ் பெர்னாண்டோ, இலக்கிய அணி நடராஜன், பொற்கிளி ஜான்சன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் ஏ கே மைதீன், பகுதி செயலாளர்கள் முருகன், ஜெய்கணேஷ், சேவியர், பகுதி இளைஞர் எம்ஜிஆர் மன்ற அணிச் செயலாளர் திருச்சிற்றம்பலம், பகுதி இளைஞர் பாசறை செயலாளர் நிலாச்சந்திரன், முன்னாள் மேயர் அந்தோணி கிரேசி, வழக்கறிஞர்கள் செங்குட்டுவன், கருப்பசாமி, முனியசாமி, சரவணப்பெருமாள், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர்கள் ஜோதிமணி, சத்யா லட்சுமணன், சாம்ராஜ், சகாயம், யுவன்பாலா, வட்டச் செயலாளர் நவஷாத், தனலட்சுமி, முன்னாள் கவுன்சிலர்கள் மெஜில்லா சாந்தி, சந்திரா, தமிழரசி, பொன்ராஜ், சந்தனப்பட்டு உள்ளிட்ட அதிமுகவினர் திரளாக கலந்து கொண்டனர்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.